அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பெண்களுக்கு அடிக்கப் போகும் ஜாக்பாட் ரூபாய் 2000ஆக உயர்த்தி வழங்கப்படும் மகளிர் உரிமை தொகை எப்போது தெரியுமா? அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசு சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக பெண்கள் தங்களது சொந்த முயற்சியால் முன்னேற வேண்டும் என்பதற்காகவும் யாரையும் எதிர்பார்க்காமல் சுய தொழில் செய்து வாழ வேண்டும் என்பதற்காகவும் பல திட்டங்கள் செயல்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் பெண்களுக்கு மாதம் மாதம் அடிப்படையான தேவைகளை மற்றவர்கள் எதிர்பார்க்காமல் வாழும் வகையில் திமுக அரசால் தமிழக மக்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டமானது செயல்படுத்தி வருகிறது. அதன்படி மகளிர் உரிமை தொகை கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் மகளிருக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அவரவர் வங்கிக் கணக்கில் ரூபாய் 1000 வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தால் மாதந்தோறும் 1,16,00,000 பேர் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். மாதந்தோறும் 5ஆம் தேதி அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகின்றனர். இந்த திட்டம் பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்குமானால் திமுக செல்வாக்கு மீண்டும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த வகையில் தமிழ்நாட்டை பின்பற்றி கர்நாடகா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா உள்ளிட்ட இந்த திட்டங்கள் செயல்படுத்தி வருகின்றனர். அவ்வப்போது மகளிர் உரிமை தொகைக்கான புதிய அப்டேட்டுகள் வந்த வண்ணம் உள்ளது. அந்த வகையில் தற்போது திட்டத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டுமென தொடர்ந்து கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த திட்டத்தில் விதிக்கப்பட்ட விதிமுறைகள் தளர்க்க வேண்டும், ரூபாய் 1000 வழங்குவதை ரூபாய் 2000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டுகள் மட்டுமே உள்ள நிலையில் மகளிர் உரிமைத் தொகை தொடர்பான சூப்பரான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 2000ஆக உயர்த்தப்பட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெறும் என அக்கட்சி தலைவர்கள் கூறுகின்றனர். அது மட்டுமல்லாமல் கடந்த முறை போல தனி பெரும்பான்மையுடன் அக்கட்சி பிடிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். விஜய் அரசியல் வருகையால் அவ்வளவு எளிதாக வென்றுவிட முடியாது என்பதால் மகளிர் உரிமை தொகை என்ற அஸ்திரத்தை திமுக மீண்டும் கையில் எடுக்க உள்ளது. பொங்கலுக்கு பிறகு, அதாவது சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு பிறகு இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றனர். மேலும் இதற்கான விதிமுறைகள் தளர்க்கப்படலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.